வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து செயல்வகை அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், வகையற சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு. வகையறா சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு. இந்த குறள் பாருங்கள். அதாவது இவ்வளோ நேரம் வந்து சொல்லிட்டு இருந்தார், நம்ம வந்து நம்ம ஒரு செயலை வந்து எடுக்கும்பொழுது அதனோட வெற்றி தோல்வி வந்து சரியாக எண்ணாமல் எடுத்தோம்னா என்ன ஆகும், அந்த மாதிரி ஒரு தெளிவில்லாமல் தொ தொடங்கினாமல் அதனால் நம்ம படுற அவமானங்கள் இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ இந்த குறளில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம ஒரு செயலை எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு வச்சா அந்த தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழில் தொடங்கிறதுக்கான நேரம், காலம், நம்முடைய பலம் எல்லாத்தையும் சிந்திக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் இந்த தொழில் இன்றைக்கி இப்போ ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி வந்து அந்த மார்க்கெட் வேல்யூ அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து சூழ்நிலை வந்து நல்லா இருக்குது, அந்த பொருள் வந்து நல்லா வந்து சந்தையில் போகும் அப்படின்னு தெரியுது. ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து என்ன ஆகும், அப்போது வந்து ஏதாவது வந்து ஒரு தடங்கள் வந்தால், ஒரு பாதகமான சூழ்நிலை இருந்தால் நாம் என்ன பண்ண போகிறோம், இல்லை இடையில வந்து நமக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து வரலாம், அதேபோல் என்னென்ன மாதிரி சாதகமான சூழ்நிலைகள் வரலாம், நமக்கு இருக்கிற மாதிரியே நம்முடைய பகைவனுக்கும் இருக்கும் இல்லைங்களா. நம்ம தொடங்குற நேரம் வந்து சரியான நேரமாக, தொடங்குற காலம் சரியா, நம்முடைய பலம் என்ன, நம்ம இப்போது வந்து சந்தையில் இருக்க நமக்கு வந்து யார் யாரெல்லாம் போட்டியாக இருக்காங்களோ அவர்களுக்குரிய வலிமை என்ன, அவர்களுக்கும் இந்த நேரமும் இந்த இடமும் அவர்களுக்கும் நமக்கு இருக்க மாதிரி தானே நேரமும் காலமும் அவங்களுக்கும் இருக்கும். அது அவர்களுக்கு எப்படி துணையாக இருக்கும், எப்படி வந்து பாதகமாக இருக்கும், இதையெல்லாம் யோசித்து நாம் வெற்றியை நோக்கி போகிறதுக்கு என்னென்ன சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் சரியாக ஆராய்ந்து, சாதகமான சூழ்நிலையாக இருந்தால் அதை எப்படி பயன்படுத்திக்கிறது, பாதகமான சூழ்நிலையாக இருந்தால் அதிலேருந்து எப்படி மீண்டு வர்றது, வந்து வெற்றி அடையிறது, அந்த வெற்றியினுடைய பயனை வந்து அனுபவிக்கிறது, இது எல்லாத்தையும் யோசித்து தான் ஒரு காரியத்தை தொடங்கணும். இதில் கொஞ்சம் யோசித்தேன், நான் ஒரு தொண்ணூறு சதவீதம் யோசிச்சிட்டேன், அந்த பத்து சதவீதம் யோசிக்கலை அப்படின்னு தெரிஞ்சு விட்டாலும், அல்லது தெரியாமலேயே கொஞ்சத்தை மட்டும் யோசிச்சுட்டு மீதியை வந்து யோசிக்கலை அப்படின்னா, இல்லை நிறைய யோசிச்சுட்டு கொஞ்சம் யோசிக்கலை அப்படின்னாலும், அந்த சின்ன இடம் நம்ம கொடுக்குறோம் பார்த்திங்களா, அந்த இடம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய எதிரிகளை வளர்த்து விடுவதற்கு நாமே வழி அமைத்து கொடுத்த மாதிரி ஆகிடும். அவன் ஒன்றுமே பண்ணல, நம்மளோட த தவறு வந்து அவனுக்கு லாபம் தானே. அதை தான் இந்த குறளை வந்து சொல்கிறார். என்ன, வகையற சூழாதெழுதல், எல்லா வகையான சாதக பாதங்களையும் ஆராயாமல் முற்றும் எண்ணாது அப்படின்னு பரிமேலழகர் எழுதுகிறாரு. சிலது விஷயங்களை மட்டும் நினச்சிட்டு அந்த பகைவரை வந்து அழிக்கிறதுக்காக, இங்கே வந்து வினை அப்படிங்கிறது பொருட்பாலை பொறுத்த வரைக்கும் போர் தானே, அதனால் அந்த பகைவரை வந்து அழிக்க செல்லுதல் எப்படி அப்படின்னாக்கா, பகைவரை வளரும் நில நிலத்தில் நிலை பெற செய்வதொரு நெறியாம், பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. ஓர் அப்படிங்கிற அது அது மாதிரியான ஒரு ஆறுனா வழி. பகைவரை பாத்தினா இந்த நல்ல மண்ணை வந்து பண்படுத்தி அப்போ தானே பாத்தி கட்டுவோம். அந்த மாதிரி நிலத்தில் அந்த பயிரை வந்து எப்படி செழித்து வளருமோ அப்படி ஒரு வழியை நாமே பகைவருக்கு அமைத்து தருகிறோம். எப்போ? நம்முடைய இடம், காலம், வழி இதை நம்முடையதும் பகைவருடையதும் ஆராயாமல் ஒரு செயலை செய்தால் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக இந்த மூணு பாட்டுலேயும் என்ன சொல்கிறாரு? எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாத செயல்களால் செஞ்சால் என்ன மாதிரி இழிவு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த குறள் என்ன சொல்கிறாரு நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.